அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு. என்னங்க இந்த பொது சேவைன்றது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபர் தான் பண்ணா, பொதுமக்கள் யாருமே கிடையாதா? இப்படியே தான் இருப்போமா? தவறு யாருன்னா செய்யட்டும், நமக்கு என்ன வந்ததுன்னு பார்த்துட்டு போயிட்டே இருப்போமா? சுயநலமாக வாழ்ந்துட்டு போவோமா? சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேனர் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எதுக்காகன்னு கேட்கணும்னா, நாளைக்கு நடந்து போகும்போது புயல் காற்று அடிக்கிறப்போ நம்ம ஓரமாக பொதுவாக போயிட்டு இருப்போம், இல்லை வாகனத்தில் போகிறோம். திடீர்னு பேனர் முறிச்சிட்டு வந்து வாகனத்து மேலேயோ இல்லை நம்ம நடந்துட்டு போகிற ஜனத்து மேலேயோ விழுந்தா சேதாரம் யாருக்கு? நமக்கு தானே, அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி படிச்சு கொடுத்தேன். ஜோனல் இப்படியே இது வரைக்கும் அந்த ஒரு ஸ்டெப் எடுக்கலை. ஆனால் ஊராட்சியில் இருக்கிறவங்கள மட்டும் வேலை வாங்குறதுக்கு மட்டும் தான் அவங்க டைம் சரியாக இருக்குது. எங்கள் அந்த குப்பை எடுக்கிற விஷயம் மட்டும்தான், மற்றபடி எந்த வேலையும் ஜோனல் இப்படியே செய்யலை. கேட்டால் ஆளுங்கட்சி கட்சியாளு சார் அப்படின்னு ஜோனல் இப்படியே சொல்கிறாங்க. அந்த ரெக்கார்டிங்கில் என்னென்ன ஆதாரம் இருக்குது, சரிங்களா? ஆனால் பிடிஓவும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இந்த நிலை நீடிச்சுன்னா சென்னீருப்ப ஊராட்சி ஜோனல் பிடிஓ மீது கட்டாயம் வழக்கு தொடருவோம். நீதிமன்றத்தை நாடி பிடிஓ மீதும் சரி, இவங்க இரண்டு பேர் மீதும் வழக்கு தொடருவோம். நண்பர் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.